உங்களை எதிர்க்கணும்னு ஒரு அடி எடுத்து வச்சா கூட ஆயிரம் அடி அவங்களுக்கு சரிவை நோக்கி போகும். கடவுள் உங்களை கைவிடல, நீங்க கடவுளை கைவிட்டீங்க. நீங்க ஏன் கடவுளை கைவிட்டீங்க? ஒரு வட்டத்துக்குள்ள போனீங்க, அந்த வட்டத்துக்குள்ள நெருப்பு வச்சிங்க, நெருப்பு வச்சுக்கிட்டு நான் இப்படி ஆயிட்டேனேன்னு சொல்லி பொசுங்கிக்கிட்டு இருக்கீங்க. நெருப்பு சுட்டுடும், அழிச்சிடும். எவன் சொன்னா நீங்க வாழ முடியாதுன்னு? எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானப்பட்டு நிக்கிறீங்களோ அதை விட நூறு மடங்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய வாழ்க்கையை தான் நீங்க வாழ போறீங்க. கடவுளோட மடியில உட்கார அளவுக்கு தகுதியை வளர்த்துக்க முடியுமா? எஸ், முடியும். கடவுள் வந்து அம்மா மூலமா, அப்பா மூலமா, நண்பன் மூலமா, மனைவி மூலமா, கணவன் மூலமா நிறைய சொன்னாங்க, கேட்கல. அதனாலதான் கடவுள் கேட்கணும்னு முடிவு பண்ணி இந்த மனுஷனை அனுப்பி உங்களை கேட்குறாங்க. அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்குது. அதை கஷ்டமா பார்க்க வேண்டாம், அது கடவுள் கொடுத்த ஒரு எச்சரிக்கையா பாருங்க. தினம் தினம் அழுகையா அழுதுகிட்டே இருக்கிறதால என்ன தெரியுமாக்கா நமக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. எதுவுமே இங்க சரியா நடக்கல. நடக்காததுக்கு காரணம் நீங்க நல்லவன்னு ஒரு மோசமான பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க. மற்றவங்க உங்களுக்கு தனிமையா கொடுத்தாங்கன்னா அது சாபம். நீங்க தனிமையை விரும்புனீங்கன்னா அது கடவுளுடைய இடத்துக்கு போவதற்கு உண்டான இடம். அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணா தனிமையில என்னென்ன விஷயங்களை கடவுள் நம்மகிட்ட பேசுவாரு, நாம என்னென்ன விஷயங்களை கடவுள்கிட்ட கேட்போம் அப்படின்ற அத்தனை புரிதல்களும் இந்த பதிவில கொட்டி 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 கிடக்குது. இனி மூச்சு பாரம் இருக்காது, மூச்சைய ஆனந்தமா சந்தோஷமா விடுவீங்க. இனி நோயா பிரச்சனையே இருக்காது. ஏன்னா மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் அத்தனையும் இந்த பதிவில கழிய போகுது நிச்சயம். வாழ்க்கையில உருப்படியான விஷயங்கள், உருப்படியான பக்கங்களை இனி பார்ப்பீங்க, படிப்பீங்க, கடவுளுக்கு சந்தோஷத்தை கொடுப்பீங்க. கடவுள் உங்களுக்கு திருப்பி பத்து மடங்கு சந்தோஷத்தை இந்த பதிவின் முடிவில கொடுக்கட்டும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே
இறைவன் ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம். நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவோட ஆசீர்வாதத்தால இங்க எல்லாமே இனி நல்லபடியா நடக்கும். கடவுளோட அருமை தெரிஞ்சும் அவர் பெருமை புரிஞ்சும் அவருடைய குணாதிசயங்களை நாம அறிஞ்சு இருக்கிறதால கடவுளை நாம எப்பயுமே கைவிட மாட்டோம். என்னடா அது, கடவுள் தானே மனுஷனை கைவிட்டுட்டாருன்னு நாம யோசிக்கிறோம். ஆனா இவர் கடவுளை நாம கைவிட மாட்டோம்னு சொல்றோமேனா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. மனுஷனுக்கு பிரச்சனை அதிகரிச்சிடுச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுன்னா அவன் கடவுளை கொண்டாடுறான். ஒன்ஸ் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகலை அப்படின்னா அவன் என்ன பண்றான்? நம்பிக்கையை இழக்கிறான். ஸோ நம்பிக்கையை இழக்கிறது அவன் அவருடைய கையை விட்டது போல. நாம நினைக்கிறோம் கடவுள் என்னை கைவிட்டுட்டாருன்னு. நீ என்னைக்கு கடவுளை கைவிட்டுட்டியோ அன்னைக்கு அவர் கைவிடாம என்ன செய்வாரு? இப்போ அப்பாவுடைய கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம ரோட்ல நடக்கிறோம். அப்பா உங்க கையை பிடிச்சிட்டு இருக்காரு, நீங்களும் உங்க அவர் கையை பிடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க அவருடைய கையை உதறி ஓடி போயிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்க கையும் உங்க அப்பாவோட கையில கோக்கலைன்னா யார் கைவிட்டாங்க? யார் பிடிச்சி இழுத்தாங்க அவரோட கையில இருந்து அப்படின்னா நாம் தான். அப்ப துன்பம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி கடவுள் மேல நம்பிக்கை இல்லாத இடத்துல நீங்க இருந்து பார்த்ததால கடவுளை நீங்க கைவிட்டுட்டீங்க. அப்ப கடவுளுடைய கேரக்டர்ஸ் நல்லா தெரிஞ்சு கடவுள் பொறுமையா தான் கொடுப்பாரு. கடவுள் ஒரு விஷயத்த செய்யறாருன்னா அதுக்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இங்க அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமா இருக்குதுன்னு சொன்னா அதான் உண்மை. என்கிட்ட கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஆஃபீஸில் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. எவ்வளவோ நல்லது செய்கிறோம்ப்பா, ஆனால் கடவுள் கைவிட்டுட்டே இருக்காரு அப்படின்னு. ஸோ எல்லா மனுஷனும் இப்படி தான் தன்னை வந்து நல்லவனா அடையாளப்படுத்தி கடவுள் என்னமோ கைவிட்ட மாதிரி. கடவுள் வந்து நல்லவங்க கைவிடுவாங்க.
நல்லவங்களை எப்பயுமே கைவிட மாட்டார். ஏன் தெரியுமா? நல்லவங்க மற்றவங்களுக்கு தேவைன்னு அவருக்கு தெரியாதா என்ன? ஏன் இங்கே இத்தனை டாக்டர்ஸ் நோயாளியை காப்பாற்ற? ஸோ டாக்டர் வந்து நோயாளியை காப்பாற்றுவார், நோயாளியை சாகடிக்க மாட்டார். ரைட்டா? அப்போ அதே போலதான் நல்லவங்களை கடவுள் எந்த இடத்துலையும் கைவிட மாட்டார். நான் நல்லவன், என்னை கடவுள் கைவிட்டுட்டாருன்னா ஒரே விஷயந்தான், நீ நல்லவனா அப்படின்றதுல உனக்கு ஆயிரம் கேள்விகளை கேட்டுக்கோ, அதுக்கப்புறமா நீ நல்லவன்னு முடிவு பண்ணு. நம்மளை நோக்கி கேள்விகள் கேட்கும்போது நமக்கு பயம் வந்துடும். ஆமாம் இல்லை, நான் இப்படி தான் நினச்சேன், ஆனால் நான் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து மோசமானவனா இருக்கேனோ. அந்த அறிவை கடவுள் அங்கே கொடுப்பார். உன்னை நோக்கி கேள்விகளை கேட்டால் பதில்களை நீ நிறைய பெறலாம். ஆனால் அடுத்தவனை கேள்வியாக கேட்டுட்டு இருந்தனா உனக்கு பதிலே கிடைக்காது. ஏன்னா இப்போ தேவை உன்னை பற்றி தான் ஆராய்ச்சி, அடுத்தவனை பற்றி ஆராய்ச்சி இல்லை. உன்னை பற்றி தான் ஆராய்ச்சி. நீ சரியா சரியில்லையா, இதான். அப்போ நீ சரியா சரியில்லையானா சட்டுன்னு சொல்லிட்டேன்னா நீ சரின்னு சொல்லிடுவ. ஆனால் யோசிச்சு சொன்னால் நான் சரியில்லைன்னு சொல்லுவேன். அப்போ சரின்னு சொன்னது ஒரு வாய், சரியில்லைன்னு சொன்னது வேற வாயானா அந்த எண்ணங்கள். அப்போ நாம வந்து சரின்னு நினைச்சதெல்லாம் சரியில்லைன்னு ஒரு அறிவு ஒன்று வரும் தெரியுங்களா? அந்த அறிவு தான் உங்க வாழ்க்கையையே அது சரி பண்ணும். உங்க வாழ்க்கையையே அது அப்பதான் சரி பண்ணும். இல்லைன்னா சரி பண்ணாது. சரி பண்ணாத அறிவு அவமானத்துக்கு உரிய இடமா போயிடும். அறிவை பயன்படுத்தாம இருக்கிற எவனுக்கும் வாழ்க்கையில உருப்படியான இடத்துக்கு கொண்டு போகவே முடியாது. தன்னையே காப்பாத்திக்காதவன் அடுத்தவனையே காப்பாற்றுவான். தன் மீதே நம்பிக்கை இல்லாதவன் அடுத்தவனுக்கு நம்பிக்கை கொடுப்பான். தனக்கே கடவுளோட சித்தம் இல்லைன்னா இவன் சொல்றது அடுத்தவனுக்கு பழிக்கவா செய்யும்? சான்ஸே கிடையாது. முதல்ல நான் என்ன சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைங்க. நீங்க சரி பண்ணணும்னு நினைக்கும் போதே நீங்க சரி ஆயிடுவீங்க. ரைட்டா? ஏன்னா அந்த இடத்துக்கு உங்க மனசை கொண்டு வந்து நிறுத்தும் போது நீங்க நினைச்சு பார்க்காத சந்தோஷம் பெருமளவு பெருகும். நம்ம என்னைக்குமே நம்ம புத்தியை நல்ல விஷயத்துக்கு தான் பயன்படுத்தணும், மோசமான விஷயத்துக்கு பயன்படுத்தவே கூடாது. நீங்க எதுல பயன்படுத்தினாலும் வெற்றி அடைவீர்கள். ஆனா அந்த வெற்றி ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கணும். அது வந்து சாபத்தின் மூலமா கிடைச்ச வெற்றியா இருக்கக்கூடாது. அந்த சாபம் உன்னை கொல்லும். பட் ஆசீர்வதிக்கப்பட்ட வெற்றி உன்னை வாழ வைக்கும். இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
நம்மளாம் நிறைய பேருக்கு இந்த கெட்டவனுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கான், எவ்வளோ வெற்றி. அடுத்தவனை அழிச்சு வாழ்றவன் வெற்றி அடைகிறான், நான் இல்லைன்னு சொன்னேன்னா. ஆனா அந்த வெற்றி சாபத்தின் மூலமா கிடைச்சது. அப்போ அந்த வெற்றி கிடைச்சதுக்கு அவன் எத்தனை பேரோட வாழ்க்கைய நசுக்கியிருப்பான், நாசம் பண்ணியிருப்பான், எத்தனை பேரோட வைத்தறிச்சலை அவன் கொட்டியிருப்பான். அப்போ அந்த வெற்றி அவனுக்கு நிரந்தரம் அப்படின்னு யார் சொன்னா? ஸோ மோசமானவர்களோட சாவு பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ்வளோ வேதனைப்பட்டு துடிச்சு துடிச்சு எப்படா எனக்கு சாவு வரும் அப்படின்னு சொல்லி சாவுக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வலி அவங்களுக்கு நிறைய கிடைக்கும், அவ்வளோ வலி கிடைக்கும். ஸோ வாழணும்னு நாம் கடவுள்கிட்ட வேண்டுறோம். ஆனால் கெட்டவர்களுடைய இறுதி காலம் சீக்கிரமாக சாவு வரணும்னு கெட்டவர்கள் ஆண்டவனை நோக்கி கூப்பிடுவாங்க. காப்பாத்துங்க, அதை காப்பாத்துங்கன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? அழைப்பார்கள், என்னை வந்து சீக்கிரமாக கூட்டு போயிடு, என்னால் முடியல, வலி தாங்க முடியல அப்படின்னு. அப்போ உன்னுடைய வெற்றி ஆசீர்வதிக்கப்பட்ட வெற்றியா வரல, சாபத்தினால கிடைச்ச வெற்றி. அடுத்தவனோட வலியை உணராம நீ வலிக்க கூட உனக்கு வலிக்க கூடாதுன்னு மற்றவங்களுக்கு வலியை கொடுத்தன வலியை கொடுத்த கடவுள் விரும்பல. அதனால உன் வாழ்க்கைய கந்தர கோலம் பண்ணிட்டாரு. ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்க எப்போ புரிஞ்சுக்க முடியும்? ஒரு தனிமையான நேரம் தேவைப்படுது, ஒரு தனி அறை தேவைப்படுது. நீங்க யாரு, உத்தமனா இருக்கீங்களா இல்லை அயோக்கியனா இருக்கீங்களா அப்படின்றத அந்த தனி அறையும் அந்த தனிமையான நேரம் முடிவு செய்யும். நிறைய கேள்விகள் எனக்குள்ள நிறைய இருக்கும். என் வாழ்க்கையில நிறைய விஷயத்த நான் சரி பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் தனிமை. தனிமை நானே எடுத்துக்கிட்டா ஆரோக்கியம், அடுத்தவங்க கொடுத்துட்டா அது சாபம். அடுத்தவங்க எப்ப தனிமை கொடுப்பாங்க தெரியுமா? என்னைக்கு நாம என் வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லி அடுத்தவனோட வாழ்க்கையை அழிக்கிறோமோ அன்னைக்கு உங்க சுயரூபம் வெளியில தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் தனிமையாக்கப்படுவீர்கள். உங்க சுயரூபம் வெளியில தெரியும். இதுதான் உங்களோட சுய ரூபம் அப்படின்னு வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க தனிமையாக்கப்படுவீர்கள். அது சாபம். ஆனா என்னுடைய தனிமையை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அது ஆரோக்கியம், அது ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்குது. பல விஷயங்கள் தனியில தனிமையில நான் எனக்குள்ள கேள்விகளை எழுப்பி பதில்களை சொல்லுவதன் மூலமா கடவுள் என்னிடம் பல விஷயத்தை புரிய வைக்கிறாரு. மகனே நீ செய்யறது சரி, மகனே நீ செய்யறது தப்பு, சரி பண்ணிக்கோ, இதை இப்படியே விட்டா என்ன நடக்கும் அப்படின்றதையும் ஒரு பாடத்தையே படிக்க வைப்பார். அதுதான் கடவுள்.
அப்போ எப்போ பார்த்தாலும் உன்னை சுற்றி கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த கூட்டம் உன்னை புகழ் பாடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த கூட்டத்துக்கு நீ தேவை, அந்த கூட்டத்துக்கு நீ தேவை. அப்படிதான் ஒரு அம்மா சொன்னாங்க, நான் வந்து இவ்வளோ மோசமானவங்களா இருப்பேன்னு அன்பே சாயில இருக்கக்கூடிய பதிவுகளை வச்சு நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு. அப்போ வந்து திருப்பி அவங்க ஆடியோவில் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நான் பதில் சொல்லலை, கிட்டத்தட்ட அவங்களே பதிலாக வச்சுக்கிட்டாங்க. என்னன்னா, அந்த அம்மா ஒரு வட்டிக்கு விடுறவங்க, வட்டிக்கு விடுறவங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு அந்த ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னு, அதாவது சுற்றி இருக்கிறவங்களுக்கு அந்த ஆதாயம் கிடைக்கணும்னு நீங்கள் சரியான நேரத்தில் வட்டிக்கு கொடுக்குறீங்க, இல்லைன்னா எங்கள் நிலைமை என்ன இருக்கும் அப்படின்னு இவங்களை புகழ் பாடி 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 கடைசியில் வந்து அந்த குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் வரும்போது அப்போ ஒருத்தர் சொன்னாரா, நீங்கள் வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சதால் அந்த அந்த பாவப்பட்ட காசு தான் இதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு வழியை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து நம்ம அன்பேசாய் ஆடியோவும் அவங்களுக்கு கை கொடுக்குது. அதில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், கடன் கொடுக்கறதும் தப்பு, வாங்கிறதும் தப்பு. அப்போ வந்து யாராவது பத்தாயிரம் ரூபாய் கேட்டாங்கன்னா அது கடனாக கொடுக்க வேண்டாம், அன்பளிப்பாக கொடுங்க, கொடுத்தா வாங்கிக்கோங்க, கொடுக்கலன்னா கேட்காதீங்க. அப்போது அவங்க கொடுத்தாலும் பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, இவ்வளோதான்ப்பா இருக்குது, நீ வச்சுக்கோப்பா, நீ பொறுமையாக கொடுப்பான்னு சொல்லிடுங்க. கொடுத்தா வாங்கிக்கோங்க, கொடுக்கலன்னா அவங்கள திட்டாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு. இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன், அது வன்மையாக கண்டிக்கிறேன். கடன் வாங்கவே கூடாது. கடன் ஒரு இடத்துல வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு சாபம், அதை புரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். அதை தாண்டி நம்ம நகையை ப்ளஷ் பண்ணுறோம், அது பண்ணுறோம், அதை விட்டுருங்க. அது வந்து பேங்க் மூலமாக போகிறது, அது அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்கள் அடமானத்தின் பேரில் நீங்கள் வைக்கிறீங்க போகிறீங்க, அது பிரச்சனை இல்லை, அது ரிஸ்க்கு, அது உங்களோடது. ஆனால் அந்த கைமாத்தா வாங்குறது, வட்டிக்கு வாங்குறது, போகிறது வருது, நம்ம கொடுக்குறோம், சரி நம்மக்கிட்ட தான் இருக்கே, அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நாம் நல்லவங்களா நினச்சி கொடுக்குறோம். ஆனால் உதவியாக இருக்கும்னா வட்டிக்கு தானே கொடுக்குறோம், வட்டிக்கு தானே கொடுக்குறோம். பத்தாயிரத்துக்கு ஆயிரம் ரூபாய் வட்டி கொடுக்குறோம், இல்லை பத்தாயிரத்துக்கு ஐநூறு கொடுக்குறோம், இல்லை பத்தாயிரத்துக்கு முந்நூறு கொடுக்குறோம், கரெக்டு தானே? அப்போது வட்டிக்கு விடுறதே தப்பு இங்கே பொறுத்த வரைக்கும். இனாமாக கொடு, அன்பளிப்பாக கொடு, முடிஞ்சால் கொடு, திருப்பி வாங்கணும்னு நினச்சி கொடுக்கக்கூடாது. அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர்கிட்ட நம்ம சண்டைலாம் போட்டிருக்கோம், நம்ம எத்தனை பேர்கிட்ட வந்து வீட்டில் உட்காந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அந்த வட்டி காசை. இப்போ தான் தெரியுது இதெல்லாம் தப்பா. அப்போ நம்ம கூட இருக்கிறவங்களாம் வந்து நம்மளை வந்து ஹெல்ப் பண்ணாங்க, சரியான நேரத்தில் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்களே, அப்போ அவங்க அவங்க சுயநலத்துக்காக என்னை பயன்படுத்தி என்னை இந்த இடத்துல தள்ளிட்டாங்களா அப்படின்னு அப்போ தான் புரியுது.
அப்போது நீங்கள் உங்களை சுற்றியும் கூட்டம் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்குற மாதிரி ஆகிடும். அப்போ அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையா? உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதோ அதெல்லாம் சொன்னாங்கன்னா அது உண்மைன்னு நினைக்கிறோம். எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் அவங்க சொன்னாங்கன்னா பொய்ன்னு நினைக்கிறோம். இப்போ மனுஷனுக்கு என்னன்னா, தன்னை புகழணும் அப்படின்னு நினைக்கிறவன் உண்மையானவன், தன்னுடைய தப்பை சொல்றவன் பொய்யானவன், மோசமானவன், அயோக்கிய. இந்த கேட்டகரியில தான் எல்லாரையும் நம்ம வச்சிருக்கோம். ஒன்று சொல்கிற, புகழ்ந்து பேசுகிறவனை விட திட்டுறவன் நான் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. ஏதாவது உண்மை இருக்குதான்னு கேளுங்க. அந்த உண்மை இருந்தால் திருத்திக்கலாம். ஏன்னா அவன் தான் நம்மளுடைய யாரு, குலசாமி. கடவுள் வந்து அம்மா மூலமாக பேசுவார், கேட்க மாட்டோம். அப்பா மூலமாக பேசுவார், கேட்க மாட்டோம். நண்பன் மூலமாக பேசுவார், கேட்க மாட்டோம். கணவன் மூலமாக பேசுவார், கேட்க மாட்டோம். மனைவி மூலமாக பேசுவார், கேட்க மாட்டோம். இன்னும் வேற நெருங்கின அன்பான உறவுகள் பேஸ் பண்ணி பேசுவார், கேட்க மாட்டோம். ஆனால் ஒரு எதிரி பேசினா கேட்போம். அப்போது கடவுள் எதிரி மூலமாக உங்ககிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, திருந்து, இல்லைன்னா பிரச்சனை அப்படின்னு. ஸோ எனக்கு எதிரிகள் மூலமாக தான் நிறைய பேசியிருக்கார். எனக்கு எதிரிகள் என்னை எதிர்த்து நின்னதால இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் எதிரிகள் மூலமாக பேசுனது. அப்போ அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்குற, எதெல்லாம் தப்பாக இருக்குதுன்றதை ஒன்றுக்கு பத்து தடவை நான் யோசிக்கிறேன். அப்போது அதில் வேணும்னே சொல்கிறாங்களான்றதையும் நூறு தடவை யோசிக்கிறேன். ஏன்னா சொன்னது அவங்களது பொய்யா உண்மையான்றதை என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய மனசுக்கும் நான் எடுத்துகிட்டு போகிறேன். இதனால் நான் ஃபீல் பண்ணுறது இல்லை. தப்பு செஞ்சால் நான் இப்போ வரைக்கும் சொல்கிறேன், நான் ஃபீல் பண்ணுறதே இல்லை. தப்பு செஞ்சால் அதை நான் திருத்திக்கிறேன். திருத்திக்கிறது பெஸ்ட்டாக, ஃபீல் பண்ணுறது பெஸ்ட்டாக? நீங்கள் சொல்லுங்கள். யாராவது வந்து சாரி நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இப்படி பேசியிருக்கக்கூடாது, I am very sorry, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை நான் மன்னிக்கவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். நம்ம இப்படி பண்ணிட்டோம், இனிமேல் பண்ணக்கூடாது அப்படி விட்டு போயிடுங்க. கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தப்பு செய்யக்கூடாதுன்றது கடவுளுடைய சட்டத்தில் ஒன்று. ஆனால் தப்பு செஞ்சிட்டேன்னா நான் தப்பு செஞ்சிட்டேன் தப்பு செஞ்சிட்டேன் தப்பு செஞ்சிட்டேன்னு ஃபீல் பண்ணுறது பெஸ்ட்டாக, இல்லைப்பா நீ பண்ண மாட்டேன், இந்த தப்புக்கு ஏற்ற தண்டனையை கொடு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது பெஸ்ட்டாக? நான் ரெண்டாவது கேட்டகரி. ஸோ மனுஷன்னா கண்டிப்பாக தப்பு பண்ணுவான். ஆனால் தப்பு பண்ணுறது சப்போர்ட் பண்ணலை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணலை. ஏன்னா நம்ம பேசுகிறத வந்து கரெக்டாக போய் சேரணும் எல்லாருக்கும். அப்போ தப்பு பண்ணலாம், ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நான் சொல்ல வரல. ஏதோ தப்பு பண்ணிட்டோம், பட் தப்பு பண்ணி ஃபீல் பண்ணாமல் அந்த தப்பை திருத்திக்க முயற்சி பண்ணு, மறுபடியும் அந்த தப்பை பண்ணக்கூடாது, அவ்வளோதான். சரி, அதே தப்பு தான் பண்ணக்கூடாதா, வேறு தப்பு பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பலமான அடி அவர்கிட்ட தான் விடும். அப்போ அது தப்புன்னு தெரியுது, அதை நான் புது தப்புக்கு மன்னிப்பு, பழைய தப்புக்கு மன்னிப்பு இல்லையா?
அதாவது நமக்கு தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணிடுறோம். கடவுள்னா யாருன்னு தெரியாது, கர்மானா யாருன்னு தெரியாது, நானுனா யாருன்னு தெரியாது, நீங்கன்னா யாருன்னு தெரியாது, மனுஷன் தெரியாது, வாழ்க்கை தெரியாது, புரியாது, அது இது. அந்த இடத்துல தப்பு பண்ணுறியா, ஓகே. ஆனால் எல்லாமே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நீ தப்பு பண்ணுனா, அன்னைக்கு பத்து அடினா உனக்கு இன்னைக்கு நூறு அடி, நூறு அடிக்கு நீ தயாராக இருந்தால் நீ தப்பு பண்ணு. ஐயோ வேண்டா பின்னாடி முதுகு வலிக்கும் அப்படின்னா தப்பு பண்ணாத, ஹாப்பியாக இரு. நீ தப்பு பண்ணாத வரைக்கும் உன்னை யாரும் நெருங்க முடியாது. தப்பு பண்ணால் நெருங்க ஆரம்பிச்சிருவாங்க, உன்னை நெருக்கிடுவாங்க, நசுக்கிடுவாங்க. ரைட்டா? அதனால் தப்பு பண்ண வேண்டாம், ஆனஸ்டாக இருங்களேன். ஆனஸ்டாக இருக்க இருக்க உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் மாறி பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால ரொம்ப தெளிவாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கணும். யார்கிட்ட? உங்ககிட்ட. அடுத்தவங்க கிட்ட ஸ்ட்ரிக்டாக இருந்து புண்ணியமே இல்லை. உங்ககிட்ட நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருங்க, உங்களை நீங்கள் சரி பண்ணுங்க, உங்களை தேடி மக்கள் வருவாங்க. பிரிஞ்சு போனவங்க கூட வருவாங்க. ஆஹா, இப்பேற்பட்ட ஒரு மனுஷன் அப்போ தப்பு பண்ணாருப்பா, சரி, ஆனால் இப்போ நல்ல மனுஷன் திருந்திருக்கான், இப்போ ஏன் நான் போகக்கூடாது, என் வாழ்க்கையை நான் கெடுத்துக்க மாட்டேன்னு சொல்லி பிரிந்தவர்களும் சேருவார்கள். எப்போ நீ என்னைக்கு கடவுள் மடியில உட்காருவதற்கு உண்டான தகுதி உன்னோட கேரக்டரைசேஷன் மூலமா கொண்டு வந்தியோ அப்போ நீ அதுக்கு எலிஜிபிள் ஆகிட்ட, அதுக்கு நீ தகுதியானவனா மாறிட்ட. நீ தகுதியானவனா மாறுறதுக்கு தான் இங்கே பிரச்சனை, அது வரைக்கும் தான் பிரச்சனை. ஒன்ஸ் நீ வெல் குவாலிஃபைடு அப்படின்னா ஸோ யாரும் நெருங்க முடியாது. யாராவது நெருங்கினாங்கன்னா திருப்பி அவங்களுக்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் என்னோட பர்சனல் லைஃப்பில் பார்த்துருக்கேன். என்ன நெருங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு சிரமத்தை கடவுள் கொடுப்பார், சிரமத்தை கடவுள் கொடுப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு தன்னை தன்னுடைய குழந்தையா பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய வந்து நீங்கள் பலசாலி, நீங்கள் பலசாலி, நீங்கள் ரொம்ப பலசாலி, நீங்கள் ஒரு பத்து பேர் அடிப்பீங்க. அந்த குழந்தைக்கு யாராவது கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை கொடுக்குறவங்களுக்கு எதிர்த்து சண்டை போட்டு அவங்கள வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவீங்க நீங்கள். கரெக்டு தானே? அதே போல தான் இங்கே கடவுள் பலசாலி, மனிதர்களை விட கடவுள் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு பலசாலி. ரைட்டா? கடவுள் வந்து ஒருத்தன் மேலே பார்வை பட்டுடுச்சுன்னா ஆரத்தியில் வரும் பாருங்க, அழகான வார்த்தை. சாய் சக்தி கூட அனுப்பியிருந்தாங்க அந்த வார்த்தை, அவ்வளோ அழகா ஆரத்தியில் வந்து இரவார்த்தையில் வந்து அந்த வேர்ட்ஸில் வரும். அது வந்து அது யாராவது வந்து இது பண்ணுங்க, கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, அது அப்படியே அந்த வார்த்தை தயவு செய்து படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த வார்த்தை அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய அத்தனையுமே உண்மை. என்னைக்கு கடவுள்கிட்ட நெருங்கிட்டோமோ அவ்வளோதான். இனி சூப்பர் எக்ஸலண்ட், உன்னை யாராலையும் வீழ்த்தவே முடியாது. ஸோ வீழ்த்தணும்னு நினைக்க நம்ம சொல்லுவோம், நிறைய பேர்கிட்ட நம்ம கேள்விப்படுவோம், அவங்களாம் உன்னை வந்து அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, அதை செய்ய போகிறாங்க இதை செய்ய போகிறாங்கன்னு. நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஓகே, பயம் இருக்கும், பயம் இல்லாமல் மனுஷனே கிடையாது, பயம் இருக்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவங்க ஒரு அடி எடுத்து வச்சா அவங்களுக்கு ஆயிரம் அடி சறுக்கும். அப்போது உன்னை ஒரு அடி எடுத்து வச்சு அவங்களுக்கு ஆயிரம் அடி சறுக்கணும்னா அந்த மனுஷன் ஏன் உன்னை எதிர்க்கணும்? கரெக்டு தானே? நாம் ஒரு பலமான ஒரு மனுஷனை எதிர்க்க முடியுமா சொல்லுங்க? அப்படி எதிர்த்தா நாம தான் மறுபடியும் பலகீனமாகும். ஒரு சண்டை நடந்தாதான் யார் பலம் யார் பலகீனம்னு தெரியும். அப்போ பலகீனமான ஒருத்தன் பலமானவங்ககிட்ட வாடா சண்டை போடலாம் அப்படின்னா அவன் தோத்து தான் போய் நிற்பான். அவனுக்கு மறுபடியும் அது ஒரு மன இறுக்கத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கும். அதான் சொல்லுவாங்க, மௌனமே சிறந்தது. எல்லாத்துக்கும் மௌனத்தை சொல்லு, மௌனம் வந்து பெரிய பலத்தை அது கொடுக்கும் அப்படின்வாங்க. ஏன் பெரியவங்க சொன்னதெல்லாம் நம்ம கேட்கறது இல்லைன்னா, பெரியவங்க சொல்றதெல்லாம் என்னமோ வந்து என்னமோ என்னப்பா இதெல்லாமா கேட்பாங்க அப்படின்னு நீ அதை கேட்டிருந்தனா இன்னைக்கு நீ தான் ராஜா. நீ எனக்கு கேட்கல. அதனால தான் வந்து இன்னைக்கும் நம்ம வந்து எவனுக்காவது ஒருத்தனுக்கு அடிமையாகவே வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம், அடிமையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை நாங்கள் யோசிச்சு பாருங்க. நீ ராஜாவாக இருக்கிறதும் நீ மந்திரியாக இருக்கிறதும் இல்லை அந்த ராஜாவுக்கு சேவகனாக இருக்கிறதும் உன்னுடைய மனசு உன்னுடைய எண்ணங்களை பொறுத்து தான். நீ அடிமையாக இருக்கிறது போல மந்திரியாவது இருந்துட்டு போ, நீ ராஜாவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ மந்திரியாவது இருந்துட்டு போ. அப்போது அதுக்கும் இவங்கெல்லாம் மந்திரிப்பா நம்ம ஏன் முடியாதுன்னா அவங்க அந்த இடத்த தக்க வச்சுக்கிட்டாங்க, நீ அந்த இடத்த தக்க வச்சுக்கல. நீ எல்லாரையும் அலட்சியப்படுத்தின, எல்லாரையும் கேவலப்படுத்தின. ரெண்டாவது, நீ அலட்சியப்படுத்தலைனாலும் கேவலப்படுத்தலைனாலும் உன்னால் முடியாதுன்னு சொல்லி ஒரு போர்வையை நீ இழுத்து தூக்கி மாட்டிக்கிட்ட. இப்போ வேர்க்குதுன்னா என்ன அர்த்தம்? போர்வையை தூக்குனா தான் காற்று உள்ளே வரும். அப்போ உனக்குள்ள ஒரு வளையத்துக்குள்ள நீயே நீயே வளையம் போட்டுக்கிட்ட, அந்த வளையத்தில் வந்து நெருப்பை எரியுது, அதில் இருந்து என்னை காப்பாற்றுங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்த நெருப்பை வச்சது யார்? இந்த வளையத்தை போட்டது யார்? எல்லையை தாண்டக்கூடாதுன்னு போட்டது யார்? அத்தனையும் நீ தான், வேற யாரும் இல்லை. நாம் நினச்சதால அடுத்தவன் போட்டான். நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நான் ஒன்றும் செய்யவே இல்லை, என்னோட எதிரி தான் காரணம். அப்படி இல்லை, நீங்கள் நினச்சிங்க அவன் செஞ்சிட்டான், செஞ்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கைன்றது செம்ம வாழ்க்கை, நிஜமாக சொல்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது புரியுதுன்னு எனக்கு தெரியல. பட் பெரிய வாழ்க்கை இங்கே இருக்குது ஒவ்வொரு மனுஷனுக்கும். அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய அற்புத சக்திகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் ஆரம்பிங்க. வாழ்க்கைன்றது திரும்பவும் சொல்கிறேன், மகிழ்விப்பதற்காகத்தானே தவிர அது சாபத்தினால் கழுவப்படுவதோ சாபத்தினால் கண்ணீர் விடுவதோ இல்லைன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.